அரேபிய டாக்டர், லண்டன்ல ஒரு பெரிய டாக்டரா இருக்கிறாரு. இந்த அரபு தம்பதிகளை பத்தி எழுதுறார். அவர் சொல்வார், சவுதி அரேபியாவை சார்ந்த ஒரு தம்பதி, பெரிய பணக்காரர்கள், எண்ணெய் கிணறுகள் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய பணக்காரர்கள். திருமணம் முடிகிறது. 10 வருட காலமாக இவர்களுக்கு எந்த குழந்தையும் இல்லை. ஒரு கட்டத்துல செயற்கையாக அந்த தாய்க்கு குழந்தை பெறுவதற்காக வேண்டி முயற்சி செய்யப்படுகிறது. ஒரு மட்டம் கலைகிறது, 2 மட்டம் கலைகிறது, 5வது மட்டம் அந்த தாயினுடைய வயிற்றில் அந்த குழந்தை தங்குகிறது. 8 மாதத்திற்கு பிறகு ஆபரேஷன் செய்து அந்த கருவை வெளியே எடுக்கிறாங்க. ஒரு சிறந்த ஒரு ஆண் குழந்தை. சந்தோஷம். அந்த டாக்டர் சொல்றாரு, எவ்வளவு மகிழ்ச்சியை நான் பார்த்தேன் தெரியுமா? இப்படி ஒரு நாள் 2 நாள் கழிது 4வது நாள் எல்லோரினுடைய இதயம் துடிப்பினுடைய அந்த சப்தத்தை விட இந்த குழந்தையினுடைய இதய துடிப்பினுடைய சப்தம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. உடனே அந்த டாக்டர்கள் எல்லாம் ஆராய்ச்சி செய்து பார்க்கிறார்கள். சிறிய ஒரு இதயம், ஆனால் தாங்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய துவாரம் இருப்பதை பார்க்கிறார்கள். இந்த சம்பவத்தை அந்த தாய் தகப்பன் சொல்லும் பொழுது 2 நபர்களினுடைய கால்கள் நடுங்கி கீழே மயக்கம் போட்டு விடுகிறார்கள். இப்ப 4 மாதத்திற்கு பிறகுதான் இந்த ஆபரேஷன் செய்ய முடியும் என்பதாக முடிவு செய்யப்பட்டு 4 மாதத்திற்கு பிறகு மீண்டும் அந்த தம்பதிகள் தங்களது குழந்தையை லண்டனுக்கு அழைத்து வருகிறார்கள். 4 மாத குழந்தை ஆபரேஷனுடைய தியேட்டருக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அந்த டாக்டர் சொல்கிறார், அந்த ஆபரேஷனினுடைய முறையே குழந்தையினுடைய இதயத்தை வெளியே எடுத்து வைத்து கையில் வைத்து ஆபரேஷன் செய்யணும். அந்த குழந்தையினுடைய இதயத்தை நான் கையில வைத்து ஆபரேஷன் பண்றேன். ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ரத்தம் இதாக மாட்டேங்குது, பாய மாட்டேங்குது. இப்ப என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர் சொல்றார், அந்த இதயத்தை என் கையால் வச்சு அமுக்கணும். அமுக்கிக்கிட்டே இருக்கிறேன், எப்படியாவது இந்த குழந்தையை நான் பிழைக்க வைத்து விட வேண்டும், எப்படியாவது இந்த குழந்தையை நான் எப்படியாவது உயிர்ப்படுத்த வைத்து விட வேண்டும். காரணம், ஒரு தாயும் தகப்பனும் 1 மாதம் அல்ல, 2 மாதம், 10 வருட காலங்கள் துடியாக துடித்து இந்த குழந்தையை சுமந்திருக்கிறார்கள். 1 மணி நேரம் அந்த பிஞ்சு குழந்தையினுடைய இதயத்தை எனது கரத்தால் அமுக்கிக் கொண்டே இருந்தேன். 1 மணி நேரம் முடியும் பொழுது அந்த குழந்தை மரணித்து விடுகிறது. இந்த நேரத்தில் இந்த சம்பவத்தை அந்த தகப்பனிடத்திலும் தாயிடத்திலும் சொன்னேன். கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்திருக்கும் பொழுது சொன்னார்கள், Hasbunallah வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு, அல்லாஹ் சிறந்த பாதுகாவலர், அல்லாஹ் எங்களுக்கு இருக்கிறார். எல்லா நேரத்திலும் இந்த Hasbunallah வ நிஅமல் வக்கீல் வார்த்தையாக இல்லாமல் கொள்கையாக மொழிந்து பார்ப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கஷ்டங்களை நீக்குவான்.